சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா. சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா. குருவாயூர் தவழ்ந்து வரும் குழந்தை கண்ணா வா வா. குருவாயூர் தவழ்ந்து வரும் குழந்தை கண்ணா வா வா. சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா. அமுது கொஞ்சம் ஊட்டிடுவேன், அமுது கொஞ்சம் ஊட்டிடுவேன் அம்மாவிடம் வா வா. அமுது கொஞ்சம் ஊட்டிடுவேன் அம்மாவிடம் வா வா. அங்கும் இங்கும் ஓடாமல் ஆடி ஆடி நடந்து வா. அங்கும் இங்கும் ஓடாமல் ஆடி ஆடி நடந்து வா. சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா. மாளிகையில் தவழ வேண்டிய மன்னனே வா வா. மாளிகையில் தவழ வேண்டிய மன்னனே வா. இந்த மங்கை செய்த பாவமோ நான் அறியேன் செல்லமே. மாளிகையில் தவழ வேண்டிய மன்னனே வா. இந்த மங்கை செய்த பாவமோ நான் அறியேன் செல்லமே. வெள்ளி மணி தங்க தொட்டில், வெள்ளி மணி தங்க தொட்டில் வீணாய் போகுதே. வெள்ளி மணி தங்க தொட்டில் வீணாய் போகுதே. நீ வீதி எங்கும் வெயிலில் ஓடி நீ ஆடுவது விதியோ. வீதி எங்கும் வெயிலில் ஓடி நீ ஆடுவது விதியோ. சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா. பிஞ்சு பாதம் மண்ணில் நடந்து வலிக்க போகுதே. பிஞ்சு பாதம் மண்ணில் நடந்து வலிக்க போகுதே. பெற்றவள் நான் பார்த்து பார்த்து மனம் வலிக்குதே. பிஞ்சு பாதம் மண்ணில் நடந்து வலிக்க போகுதே. பெற்றவள் நான் பார்த்து பார்த்து மனம் வலிக்குதே. 10 மாதம் சுமந்த வயிறு, 10 மாதம் சுமந்த வயிறு பார்த்து குலுங்குதே. 10 மாதம் சுமந்த வயிறு பார்த்து குலுங்குதே. நீ மண்ணுலகம் காட்டியதும் மகிழ்ச்சி பொங்குதே. மண்ணுலகம் காட்டியதும் மகிழ்ச்சி பொங்குதே. சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா.
என்ன தவம் செய்தேனோ பூர்வ ஜென்மத்தில், என்ன தவம் செய்தேனோ பூர்வ ஜென்மத்தில், இன்று உன்னை தூக்கி ஆடி பாடி மகிழவே, இன்று உன்னை தூக்கி ஆடி பாடி மகிழவே, என்னை விட்டு போகாதே கண்ணா, என்னை விட்டு போகாதே குருவாயூர் கண்ணா, என்னை விட்டு போகாதே குருவாயூர் கண்ணா, என்று முன்முகம் கண்டு இன்பத்தில் மிதப்பேன், என்று முன் முகம் கண்டு இன்பத்தில் மிதப்பேன். சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா, குருவாயூர் தவழ்ந்து வரும் குழந்தை கண்ணா வா வா, சின்ன கண்ணா செல்ல கண்ணா குட்டி கண்ணா வா வா.